Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் திருகார்த்திகை நாள் அன்னைக்கு நான் என்னென்ன வேலைகள் செஞ்சுருக்கிறேன் அப்படிங்கிறதான் வீடியோவாக ஷேர் பண்ணியிருக்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா நான் எல்லா விளக்குமே வந்து வாஷ் பண்ணி எடுத்து ட்ரை பண்ணி வச்சுருந்தேங்க. என்னோடய பொண்ணு தான் பார்த்திங்கன்னா வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு கொடுத்துருந்தாங்க. நானுமே வந்து ஒரு 3 மணிக்கெல்லாமே வந்து வாசல் எல்லாமே கழுவி எடுத்து விட்டு ட்ரை பண்ணவும் விட்டுட்டேன். அப்புறமா கோலம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து படியிலையும் படி வாசல்லையும் நில வாசல் பக்கத்துலேயுமே பார்த்திங்கன்னா வந்து காவி பொடி வந்து பூசி அதுக்கு மேலே வந்து கோலம் போடலாம், பார்க்குறதுக்கு கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் இந்த மாதிரி பூசி போட்டிருந்தேன். பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்தது. நான் வந்து இந்த பூசும்போது கூட எனக்கு எப்படி இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் கோலம் எல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ரொம்பவே லுக்காக இருந்தது. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. கோலம் போட ஆரம்பித்தது என்னவோ பார்த்திங்கன்னா 4 மணிக்கு கிட்ட எல்லாமே இருக்கும். ஆனால் முடிக்கிறதுக்குள்ளாடி பார்த்திங்கன்னா வந்து 5:30க்கு மேலவே ஆயிடுச்சு. எனக்கு நேரம் அவ்வளோ நேரம் இழுத்துடுச்சு. கிட்டத்தட்ட கோலம் போடுறேன்னு சொல்லிட்டு அதிலே உருண்டு படுக்காத குறை ஒன்று தான். அந்த மாதிரி சுற்றி சுற்றி கிடந்து அது கலர் எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தேன் நானே. பின்ன ஃபைனலாக பார்த்திங்கன்னா கோலம் எல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறமா பார்க்கும்போது ரொம்ப பிடிச்சிருந்தது. இதுலேயுமே நான் வந்து ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கிறேன். அது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறமா எனக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே பிடிச்சிருந்துச்சிது. அது இல்லாமல் வந்து அந்த தாமரைக்கு மேலே விளக்கு இருக்கிற மாதிரி நான் வந்து போட்டிருந்த கோலம் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து பெரிய கோலத்தை விட அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. அப்புறமா பார்த்திங்கன்னா நான் வந்து சைட் பை சைடாக வந்து ஒவ்வொரு வேலைகளுமே பார்த்து விட்டுட்டு இருந்தேன். இதில் வந்து சிறுபயிரை வந்து நான் நல்லா பொடி பண்ணி வச்சுருந்தேங்க கொழுக்கட்டை பண்ணுறதுக்காக. அதுக்குள்ளாரவே பார்த்திங்கன்னா ரெடி ஆகிட்டு வந்துட்டு விளக்கு எல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். அப்புறமா திருவண்ணாமலையில் விளக்கு ஏற்றின உடனுமே நம்ம இங்கே எல்லாமே விளக்கு ஏற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா எல்லாமே அரேஞ்ச் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அப்புறமா வந்து விளக்கு ஏற்றி ஜோதி சேனல் வந்து வீட்டில் வந்து நான் வந்து போட்டு விட்டுட்டு இருந்தேன். லைவில் தான் போயிட்டுருந்தது. போட்டு விட்டுட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னாக்கா அங்கே விளக்கு வச்ச உடனே நம்ம விளக்கு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ஏற்றி விட்டுருந்தேன். அப்புறமா இந்த வீடியோ வந்து நான் வந்து போடுறதுக்கு ரொம்பவே டிலே தான் ஆயிடுச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வாய்ஸ் வந்து சுத்தமாக கொடுக்க முடியல. ரொம்ப வந்து சளி பிரச்சனை தான், வேறு ஒன்றும் இல்லை. வாய்ஸ் கொடுக்க முடியாது அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து கொஞ்சம் டிலே ஆனது. அன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹாப்பியாக இருந்ததுங்க. வந்து விளக்கு எல்லாமே வச்சு முடித்து பார்க்கும்போது ரொம்ப பிரகாசமாக இருந்தது. எல்லா திருக்கார்த்திகளை விடவுமே இந்த தடவை பார்த்திங்கன்னா வந்து எனக்கு எல்லாமே ஃபுல்ஃபில்லாக இருந்த மாதிரி இருந்தது. நான் எல்லாமே டைமிங்குள்ளாடி பண்ணி எல்லாமே பண்ணனால ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது.
நீங்களே சொல்லுங்கள் எப்படி இருக்குது கோலம். விளக்கெல்லாம் ஏற்றுனதுக்கு அப்புறமா பார்க்குறதுக்கு எவ்வளோ பிரகாசமாக அழகாக இருக்குது அப்படிங்கிறத நீங்களே கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் இந்த கமெண்ட்டுக்காக ரொம்பவே எதிர்பார்த்துருப்பேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா எனக்குமே வந்து நான் வந்து விளக்கெல்லாம் வச்சு முடிச்சதுக்கப்புறமா அந்த வீடியோ எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சிது. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா என்னோடய பையன்தான் வந்து ஷூட் பண்ணியிருந்தாங்க. அப்புறமா நான் வந்து பார்க்கும்போது எனக்கு வந்து அவ்வளோ பிடிச்சிருந்துச்சி. ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து விளக்கு எல்லாமே வச்சதுமே அதுக்கு இடையில இருக்கிற கேப்பில் வந்து பார்த்துருந்த வேலைகள் எல்லாமே வந்து கொழுக்கட்டை எப்படி ரெடி பண்ணி அந்த டைமிங்குள்ளாடி வைக்கிறது, நெய்வேத்தியமாக அப்படி வைக்கிறதுங்கிறது தான் குடு குடுன்னு அந்த வேலை தான் ஓடிட்டே இருந்தது. அதனால் நான் வந்து இங்கே வந்து விளக்கு எரியது எப்படி என்ன ஏதுன்னு எல்லாமே பொறுப்பு எல்லாமே என்னோடய பையன்கிட்ட தான் கொடுத்துட்டு நான் வந்து கிச்சன் பக்கமாகவே தான் இருந்திருந்தேன். நான் வந்து பார்த்திங்கன்னா வந்து தேவையே இல்லாமல் அந்த சென்சார் லேம்ப் வந்து வாங்கிட்டேன் அப்படின்னு தான் நினைக்கிறேன். நம்ம என்ன தான் இருந்தாலும் இந்த எண்ணெய் ஊற்றி விளக்கு வைக்கிறதுக்கும் அது பக்கத்தில் இருக்கிற அந்த விளக்குமே பார்த்திங்கன்னா ரொம்பவே வித்தியாசமாக தெரியுது. சரி இருந்தாலுமே வந்து சரி வாங்கிட்டோம் இல்லையா வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வச்சுருந்தேனே. இருந்தாலும் அதுவுமே பார்க்குறதுக்கு நல்லா தாங்க இருந்துச்சு. என்ன தான் நல்லா இருந்தாலும் நம்ம வைக்கிற விளக்கை விட அது கொஞ்சம் டல்லாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. சரி இருக்கட்டும் அதையுமே சேர்த்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வச்சுருந்தேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா வந்து கொழுக்கட்டைக்கு வந்து நான் தேங்காய் வறுக்கிறதுக்கும் தேங்காய் எடுத்து வறுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வறுத்துட்டு இருந்தேன். இது பார்த்திங்கன்னா சிறுபயிரை வந்து வறுத்து வச்சுருந்த சிறுபயிரை 1க்கு 2ஆக வந்து உடச்சி எடுக்கிறதுன்னு சொல்லுவாங்க. நான் வந்து முன்னாடி அம்மாலாம் பார்த்திங்கன்னா வந்து அம்மியில் தான் வந்து நுணுக்கி எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நான் வந்து மிக்சியில் தான் 1க்கு பாதியமாக அப்படி கொஞ்சம் கொர கொரப்பாக வந்து இது பண்ணி பல்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். அப்புறமா வந்து சர்க்கரையுமே வந்து பாகு காய்க்கிறதுக்குமே எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். தேங்காய் வந்து நம்ம வந்து துருவி அப்படியே சேர்க்காம நல்லா ட்ரை பண்ணி, அதாவது வறுத்து சேர்த்தோம் அப்படின்னாக்கா ரொம்பவே கிறிஸ்பியாக இருக்கும்போது அந்த கொழுக்கட்டை வந்து நம்ம சவப்பட்டு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும்.
இது கூடவே பார்த்திங்கன்னா நான் வந்து வறுத்து வச்சுருந்த பச்சரிசி மாவும் சரி, அப்புறமா அந்த பொடிச்சு வச்சுருந்த சிறுபயிருமே வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இது கூடவே வந்து வறுத்து வச்சுக்கிட்ட தேங்காவும் ஏலக்காய் தட்டி போட்டு அதுக்கப்புறமா அந்த சர்க்கரை பாகுமே வந்து நம்ம வந்து அரைச்சி சேர்த்துக்கலாம். ஏன்னா கல் இருக்கும் அப்படின்னு கல் தூசி அந்த மாதிரியெல்லாம் இருக்கும் இல்லையா, அதனால் நம்ம வந்து அதை வந்து அரைச்சி வந்து சேர்த்து எல்லாமே மிக்ஸ் ஆகிற மாதிரி சேர்த்து கொழுக்கட்டை பக்குவத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வந்து அந்த தெரளி இலை இருக்குது இல்லையா, அதை வந்து நம்ம வந்து ரொட்டேட் பண்ணி, அதாவது எப்படி சொல்கிறதுக்கு, கடையிலலாம் வந்து நம்ம சின்ன வயசில் வந்து பருப்பு இந்த மாதிரியெல்லாம் வாங்கும்போது ஒரு மாதிரி ரொட்டேட் பண்ணி கொடுப்பாங்க இல்லையா, பாப்கார்ன்லாம் கொடுக்குற மாதிரி அந்த டைப்பில் அந்த அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, அந்த மாதிரி பின் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு அந்த இலையில வந்து நம்ம இந்த இருக்கிற மாவை வந்து ஃபில் பண்ணி நம்ம எடுத்துக்கிட்டோன்னா போதும். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். அந்த இலையோடு சேர்த்து இந்த மாவு எல்லாமே வெந்து வரும்போது அப்படி வீடு முழுக்க பார்த்திங்கன்னா அந்த ஸ்மெல் மணமாக தான் இருக்கும். அவ்வளோ டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த வந்து இந்த எல்லா வருஷமுமே வந்து நான் வந்து இந்த மாதிரி வைக்கிறதில்ல. போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் நான் வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். அந்த அளவுக்கு வந்து பெஸ்ட்டாக வரல. ஆனால் இந்த தடவை பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்தது. அம்மா வந்து எனக்கு வந்து சின்ன வயசில் வந்து கொழுக்கட்டை அவிச்சு தந்த இது அந்த இதை கேட்டு கேட்டு தான் நான் இன்றைக்கி இந்த தடவை செய்ய ஆரம்பிச்சிருந்தேன். லாஸ்ட்டாகவும் நான் பண்ணும்போதும் அந்த மாதிரி தான் கேட்டு பண்ணேன். ஆனால் அந்த அளவுக்கு எனக்கு வந்து டேஸ்ட் இல்லை. ஆனால் இந்த தடவை வந்து ரொம்பவே பக்காவாக வந்திருந்தது. எனக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பசங்களுமே ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. எனக்குமே பார்த்திங்கன்னா திருக்கார்த்திகை நாளன்னைக்கு அப்பம், அப்புறமா இலை அப்பம் அந்த மாதிரியெல்லாம் நெய்வேத்தியமாக பண்ணணும்னு ரொம்பவே ஆசை தான். ஆனால் தனியாகவே எல்லாம் பண்ணுற மாதிரி இருக்கிறனால வந்து சுத்தமாக பண்ணிக்க முடியலை. ஆனால் எனக்கு ரொம்ப விருப்பப்படுறது என்னென்னா வந்து அப்பம் சுட்டு வைக்கணும் அப்படிங்கிறது ரொம்பவே ஆசை எனக்கு. இந்த மாதிரி தான் அந்த இலைகள் எல்லாமே ரொட்டேட் பண்ணி பார்த்திங்கன்னா அதில் ஃபுல் ஃபில் பண்ணி நம்ம வந்து ஆவியில் அவிச்சு எடுத்துட்டோன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த இலையோட மணம் பார்த்திங்கன்னா அந்த ஆவியில் அவிஞ்சு வரும்போது அப்படி வீடு முழுக்க ரொம்பவே மணமாக இருக்கும். அந்த சாப்பிட்ற கொழுக்கட்டையுமே அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொழுக்கட்டையுமே ரெடி ஆகிடுச்சி. நெய்வேத்தியமாக எடுத்து வச்சு வீட்லேயுமே பார்த்திங்கன்னா பூஜை எல்லாமே ஆரம்பித்து நல்லபடியாக ரொம்பவே சந்தோஷமாக அன்றைக்கி நான் இருந்தேங்க. பூஜை எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு ரொம்பவே திருப்தியாக இருந்தோம். அதுக்கப்புறமா பசங்களுமே வந்து கொஞ்சமாக பட்டாசு இருந்தது, அதையுமே வெடித்து கொஞ்சம் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
நல்லபடியாக பார்த்தீங்கன்னா அன்னையோட பூஜைகள் நல்லபடியாக வந்து திருப்திகரமாக பண்ணியிருந்தேன் நானே. ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. நீங்களும் திருக்கார்த்திகை அன்னைக்கு என்னென்ன நெய்வேத்தியம் பண்ணீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நானுமே நெக்ஸ்ட் டைமில் வந்து நிறையவே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஆசையோடு தான் இருக்கிறேன். கொஞ்சம் டைம் எடுத்துனாலும் நம்ம அந்த மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுது எனக்கு. நீங்கள் என்னென்ன நெய்வேத்தியம் பண்ணீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய விதவிதமாக செஞ்சு நெய்வேத்தியங்கள் படைச்சி தான் கடவுளை கும்பிடணும் அப்படின்னு கிடையாது. இருந்தாலுமே அதெல்லாம் நம்மளோட விருப்பங்கள் தாங்க. நீங்கள் எது இருக்குதோ அதை நம்ம கடவுளுக்கு படைச்சி நம்ம வந்து சாமி கும்பிடும்போது அதை வந்து எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் நம்மளால் முடிஞ்சதை வச்சு நம்ம வந்து கும்பிடும்போது கண்டிப்பாக வந்து கடவுள் அதை ஏற்றுக்குவாங்க. அப்புறமா பார்த்திங்கன்னா வந்து கொழுக்கட்டையோட வாசனை வந்து வீடு முழுக்க பரவி இருந்ததுனால என்னால் வந்து பொறுமையை தாங்க முடியல. நல்லபடியாக விளக்குகள் எல்லாமே எடுத்து எரிஞ்சு முடிஞ்சதுமே வீட்டில் அரேஞ்ச் பண்ணி வச்சதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா கொழுக்கட்டையுமே எடுத்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். ரொம்ப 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 டேஸ்டியாக இருந்ததுங்க. எனக்கு நான் எதிர்பார்த்த அளவுக்கு வந்து ரொம்பவே டேஸ்டியாக இருந்தது. இனிப்பு எல்லாமே பார்த்திங்கன்னா கரெக்டாக பர்ஃபெக்டாக இருந்தது. ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோஸ் அவ்வளோதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னாக்கா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay friends, bye.